அகத்துல பொறுப்பற்ற நிலையா இருக்குன்னு சொல்றீங்க. அந்த பக்குவம் எப்படி ஆஹ், வளர்த்துக்கிறது? அறிவுபூர்வம் புரிஞ்சா அது மனம் மனசுபூர்வம் புரிஞ்ச மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமா, நமக்கு வந்து நம்ம ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸே வந்து அறிவு மட்டும்தான். அறிவு வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். அதுக்கு பிறகு வந்து நீங்க பொறுப்பா இல்லாம இருக்கணுங்கிற பொறுப்பை கூட எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அதுவே ஒரு பொறுப்பாயிடும். நம்ம பொறுப்பு இல்லாம இருந்துக்கணும்னு ஒரு பொறுப்பு எடுக்கக்கூடாது. அதனால நீங்க அங்க புரிஞ்சதுக்கு பிறகு அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுற வேண்டியதுதான். என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோங்கிற மாதிரி விட்டுற வேண்டியது.
ஏன் ஏன் கேட்கிறேன்னா, இப்ப நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ ஆஹ், பேசுற ஆஹ், மரியாதைலாம் பேசுறாங்க, நடந்துக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்கெல்லாம் வந்து நம்ம திருப்பி நம்ம எதிர் எதிராக செயல்படுறதுக்கு பதிலாக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டா எந்த ஒரு ஃபர்தர் இதுவும் வராது. ஸோ ஆனால் அது நடக்க முடியல. எப்படி என்னை இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இந்த வடு இருக்கு இல்லையா, அந்த ஒரு அந்த ஒரு நிகழ்வு நடக்காம இருக்கிறதுக்கு இந்த உள்ள அகத்துல எந்த பொறுப்பு இல்லாம இருந்தா பிரச்சனை வராது. அதுக்காக தான் கேட்கிறேன், எப்படி பக்குவத்தை அந்த வளர்த்துக்கிறது?
அதான் நீங்க அகத்தை வந்து நீங்க அந்த பொறுப்பையும் எடுக்க வேண்டாம். அது எப்படி இருந்தாலும் அந்த வடுவே இல்லாம இருக்கணுங்கிற பொறுப்பெல்லாம் எடுக்க வேண்டாம். நீங்க வடுவோட இருந்தாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
Okay
வருவ வடுவோட இல்லாம இருக்கணுங்கிற பொறுப்பு எடுத்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் தான் வடுவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
okay
அதனால அங்க எப்படி இருந்தாலும் ஓகேன்னு விட்டுருங்க.
okay
ஆனா அதுக்காக நீங்க வந்து புறத்துல பொறுப்பு இல்லாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்ட்ட வந்து உங்களை டீஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணனாங்கன்னு சொன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டா போதும்.
correct.
அது உங்க அறிவை வச்சு தானே நீங்க செயல்படுறீங்க. உங்க அறிவை வச்சு நீங்க செயல்படும் பொழுது அப்போ அறிவு வந்து அந்த சூழ்நிலையை ஒரு படம் பிடிச்சு காட்டுது. என்ன மாதிரி செயல்படணும்னு சொல்லி படம் பிடிச்சு காட்டும் பொழுது என்னதான் நம்ம எதை என்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றோம்ங்கிறத படம் பிடிச்சு காட்டும் பொழுது அந்த படத்துக்கு தகுந்த ரியாக்ஷன் உங்ககிட்ட இருந்து வரும். நீங்க அதனால அந்த அந்த நீங்க சூழ்நிலையை எடுத்துக்கிட்டாலே போதும். அது உங்களுக்கு உங்களுக்கு அட்வர்ஸான சூழ்நிலையாக கூட இருக்கலாம். இந்த அட்வர்ஸான சூழ்நிலையுமே கூட உங்களுக்கு வரக்கூடிய எமோஷன் வச்சு அதை அளக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து அட்வர்ஸான சூழ்நிலையில உங்களுக்கு அட்வர்ஸ் ஃபீலிங் தான் வரும்.
அட்வைஸ்னா அப்படின்னு
அட்வர்ஸ்னா உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை. இப்போ உதாரணமா உங்களை உங்களை வந்து ஒருத்தர் திட்டுறாரு, உங்கள்கிட்ட இது டீஸ் பண்றாரு, மிஸ்பிஹேவ் பண்றாருன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியெல்லாம் வராது.
ஓகே ஆ
அப்போ உங்களுக்கு இது ஒரு வருத்தம் வரும், ஒரு ஒரு ட்ரிக்கிங், ஒரு ஏதாவது ஒரு ஏன்னா நீ ஹர்ட் ஃபீலிங் ஆஃப் ஹர்ட் நமக்கு ஏற்படத்தான் செய்யும். அப்போ நீங்க அந்த ஹர்ட் ஃபீலிங்ல இருந்து நீங்க அவர்கிட்ட செயல்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க பழைய எமோஷன்ல தான் இது பண்ணணும். அப்போ நீங்க அறிவுபூர்வமாக தான் அதை எடுக்கணும் ஒழிய அதை சூழ்நிலை எப்படி எடுக்கணுங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இதோடைய உங்க எமோஷனை வந்து அது நேச்சுரலா வர்றதுக்கு பார்க்கும். பட் இருந்தாலும் அது வந்து சரியில்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த எமோஷன்ல இருந்து செயல்படுறத விட அவரை நம்ம எப்படி டீல் பண்ணணும், அந்த சூழ்நிலையை எப்படி டீல் பண்ணணுங்கிறத மட்டும் உங்க கவனத்தை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த சூழ்நிலைக்கு தேவையான எமோஷன் உங்ககிட்ட இருந்து வந்துடும்.
ஓகே கரெக்ட். இந்த மாதிரி ஒரு எக்ஸாக்ட் இப்போ நடந்து எனக்கு ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு ஆஃபீஸ்ல பதட்டமான சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அந்த பதட்டத்தை பார்த்து அஹ், பயப்படாம ஃபர்ஸ்ட் ஒரு டென்ஷன் இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆனா வந்து போற போக என்னாச்சுன்னா இந்த பயத்தை வந்து அப்படியே அந்த சூழ்நிலைக்கு எதிராக நிர்வாகம் பண்ண மாதிரி ஒரு ஒரு சான்ஸ் வந்து அதை அப்படியே நல்லபடியா நிர்வாகம் பண்ணி முடிச்சப்பதான் தெரிஞ்சு நம்ம அந்த பயம் வந்து நமக்கு உள்ள போகல, உள்ள போய் நம்ம துவண்டு போகாம இந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்ணிட்டோங்கிற ஒரு இது தெரிஞ்சு. ஸோ இதான் வந்து நம்ம எடுத்தோங்கிற அட்லீஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா?
ஆமா, அதான் நீங்க சூழ்நிலை மட்டும் உங்க கவனத்துல வரும் பொழுது அந்த சூழ்நிலையை ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு இது ஏற்பட்டுரும். அப்புறம் நம்ம வந்து எமோஷன் வரத்தான் செய்யும். அந்த எமோஷனை வந்து நம்ம அந்த மைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வரக்கூடாது வந்திருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க நீங்க அங்கதான் திரும்பிடுவீங்க. வரக்கூடாது வந்திருக்கு, இது வராமல் பாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அங்க திரும்பிடுவீங்க. சரி, அது வந்திருக்கு, அது என்ன பண்ண முடியும், அதை விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க இப்ப செயல்படுறது வந்து அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளுங்க. சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு எமோஷன் வரும். ஏற்கனவே இந்த நாய்க்கு அதை சொன்னோம்ல, நாய்க்கு அதை கேள்விப்படாதவங்க இருக்கீங்களா?
இல்ல, நல்ல கதைங்க இது.
கேள்வி நாய்க்கு அதை கேள்விப்படலையா? அதாவது ஒரு நான் ஸ்கூல் படிக்கிற டைம்ல அநேகமா ஸ்கூல் ஃபைனலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து இருந்தோம். கிராமத்தில் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு வாசல் உண்டு, முன் வாசல் ஒன்று, பின் வாசல் ஒன்று ஒன்று தோட்டத்துக்கு.
ஆ.
அப்போ பின் வாசல் வெளியே போனோம்னு சொன்னால் ஒரு வெளியே வந்து ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் வந்து போனோம்னு சொன்னால் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வழியில் ஒரு ரெண்டு மூணு தெருக்கள் வரும்.
ம்.
இந்த தெருவை கடந்து தான் ஸ்கூலுக்கு போகணும். ஒரு ரெண்டு மூணு தெருவை கடந்தோன்னா கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் வரும். எம்டி ஸ்பேஸாக கடந்தோன்னா ஸ்கூல் வரும். அப்போ நான் என்ன பண்ணேன்னா அந்த அப்போ அந்த டைமில் எங்கள் வீட்டில் ஒரு நாய் ஒன்று கிடந்தது.
ம்.
நாய்னா பெரிய அல்சேஷன் இல்லை, சாதாரண நாய் தான். அது என்ன பண்ணுன்னா நான் கிளம்பணுன்னா அது என் முன்னால் வந்துட்டுது. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னு சொன்னால் வர்றதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த ரெண்டு தெருவை கடக்கும் பொழுது அங்கே சில சில அவங்களுக்கு வேண்டாத ஆட்கள்லாம் இருப்பாங்க, அவங்க சுற்றி வளைஞ்சிக்கிடுவாங்க. அதனால அந்த நாய்களுக்கு பயந்து சரி இதை விரட்டி பார்த்தேன். இது என்னன்னு சொன்னா நம்ம ஓடுறதுக்கு பதிலாக எனக்கு முன்னால போக ஆரம்பிச்சிட்டுது. எனக்கு பின்னால வந்தாலும் விரட்டி விடலாம், அது எனக்கு முன்னால போகும் பொழுது அதை விரட்ட முடியாது. சரி என்ன சொன்னேன், அது விதி, அதுதான் பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தேன். அது என்னன்னா அதே மாதிரி அந்த தெருக்கிட்ட போன உடனே ஒரு நாலஞ்சு நாய்கள் வந்து அதை ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கு. ரவுண்ட் பண்ணாதான் அவ்வளோ கடிச்சு குதறிடுவோங்கிற மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கு. சரி, அப்போ இது ஒரு நாயா இருந்தாலும் நம்ம கல்ல அடிச்சு ஏதாவது விரட்டலாம். இது நாலஞ்சு நாய்கள் இருக்கு, அவ்வளவும் வந்து ஆக்ரோஷமா நிற்குது, கடிச்சு குதறிடுவேன்ட்டு. அப்ப சரி இது என்ன பண்ணான்ட்டு எனக்கும் தெரியல. நாய்க்கு எனக்கு என்ன ப்ராப்ளமோ அதோட அதிகமான ப்ராப்ளம் நாய்க்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப என்ஜாய் பண்றதுக்காக வந்தது, இங்க மாட்டி மாட்ட தெரியாம மாட்டிட்டு இப்போ அதுல இருந்து எப்படி தப்புறதுங்கிறது ப்ராப்ளம். அப்போ என்ன நடந்தா இது நடந்த உண்மை. இது ஒண்ணு நம்ம இதெல்லாம் அப்படி இவ்வளவு நடக்குங்கிறது அன்னைக்கு தான் பார்த்து கண்டுபிடிச்சது. அது என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, அதாவது ரொம்ப நெருங்கிய நண்பர் உங்களுக்கு, ஒரு ரொம்ப க்ளோஸ், அவ்வளோ க்ளோஸ் ஒரு தருமே கிடையாதுங்கிற அளவுக்கு ஒரு க்ளோஸான நண்பர். நீங்க ஒரு பத்து வருஷம் பார்க்காம இருக்கிறீங்க. பார்த்துட்டு திடீர்னு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதான் எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா போறேங்கிற மாதிரி. இதே மாதிரி இந்த நாய் என்ன பண்ணுதுன்னு சொல்லுன்னா, எல்லா நாய்களையும் பார்த்து எப்படி நீ நல்லா இருக்கியா அப்படின்னு, எப்படி இருக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா நல்லா இருக்கியாங்கிற மாதிரி ஒரு சவுண்டை கொடுத்துட்டு வாழையெல்லாம் ஆட்டிக்கிட்டு ரொம்ப உறவை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருது. உடனே அந்த வந்த நாய்களை இருக்குன்னா கடிக்கிறதா அல்லது என்ன பண்றதுன்னு சொல்லி அது அப்படியே ஷாக் ஆயிட்டு. ஏன்னா அது வந்து அவ்வளவு கொலை வெறியோட ஓடி வந்தது. இது இப்படி அன்பை காட்டுன உடனே என்ன ஆச்சுன்னா எல்லாமே ஸ்டன் ஆகி என்ன பண்ணனே தெரியல. அதுக்கு அது ஒரு மாதிரி திகைச்சிட்டு இருக்குது. இருந்தாலும் அப்படியே ஒரு டென்ஷனை விடாம அப்படியே ஏதோ பண்ணிட்டு இருக்கு. ஆனா இருந்தாலும் கடிக்கிற அளவுக்கு முன்னேறல. இது பார்த்தது கொஞ்சம் அப்படியே லெவல் பண்ணி கொஞ்சம் லைனை படுத்தி ஒரு இடத்துல ஒரு சின்ன கேப் கிடைச்சது. அந்த கேப்புக்காக தான் இந்த நாடகம்லாம் ஆடி இருக்கு. அந்த கேப்பை ஃபார்ம் பண்ணாதான் அப்படியே ஒரே ஓட்டமா ஓடி தப்பிச்சு ஓடிட்டு
ஒரு வீட்டுக்கு போயிட்டு
வீடு போயிடுச்சு. Problem solved. இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, சைக்கலாஜிக்கலா அவங்களெல்லாம் கொலவெறியோட வர்றவங்கள பார்த்தா பயம் வரத்தான் செய்யும். இந்த பயத்தை நாம வந்து மைண்ட் பண்ணணும்னு சொன்னா, பயத்துல நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, அப்ப நம்ம வந்து சப்மிட் ஆகி அவங்களுக்கு ஏதாவது ஆகிற மாதிரி தான் நம்மளை வந்து இது பண்ணத்தான் ஆகணும். அப்ப அவங்க என்ன கொஞ்சம் பாஞ்சு கடிச்சிருவாங்க. இப்ப அதை மைண்ட் பண்ணாம என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லி வரும்பொழுது அந்த சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற எனர்ஜி அதுக்குள்ள இருந்தே வந்துருது. இப்ப இதே வந்து ஒரு நாய்க்கே இந்த மாதிரி வருதுன்னா நமக்கு வராமலா இருக்கும். அப்ப எந்த சூழ்நிலையோ நம்ம வந்து இப்போ எதான் சொன்னாங்க, ஒரு ஆபீஸ்ல ஒரு டென்ஷன், அந்த டென்ஷனை நீங்க வந்து மைண்ட் பண்ணாம சரி இந்த சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற ஒரு மனநிலை வரும் பொழுது அந்த சூழ்நிலை ஹேண்டில் பண்ணக்கூடிய எனர்ஜி நமக்குள்ள இருந்தே ரிஃப்ளெக்ட் ஆயிடும். அப்ப அது வந்து இது வந்து நாம கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அந்த சூழ்நிலை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த எனர்ஜி தானா வந்துடும். அந்த சூழ்நிலை எப்படி நம்ம படம் பிடிச்சு காட்டணும், தப்பிக்கணும், என்ன பண்ணணும்னு சொன்னா நமக்குள்ள எனர்ஜி வந்துடும். அது அந்த மாதிரி வரும்பொழுது இப்ப நம்ம உள்ள வந்து ஆக்சுவலா என்னன்னா பயம்தான் வந்திருக்கு. அந்த அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது பயம் வந்துடுது, டென்ஷன் வந்துடுது, அப்படிதான் வருது. அந்த டென்ஷன்ல இருந்து செயல்படுறது வேற. அந்த சூழ்நிலை வந்து டென்ஷன் ரைட்டு இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு சூழ்நிலை மட்டும் நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கான எனர்ஜி தானாவே உள்ள இருந்து வந்துடும். அப்ப நம்ம எனர்ஜி கிரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாலே சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய எனர்ஜி தானா வந்துடும். அந்த எனர்ஜியெல்லாம் நாம கிரியேட் பண்றது இல்லை. அது சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லி நமக்கு வந்து அதை மட்டுமே நம்ம படம் பிடிச்சிட்டோம்னு சொன்னாலே அந்த எனர்ஜி அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜி உள்ள இருந்து வந்துடும்.
Yeah. You have to maintain psychiatrist.
சூழ்நிலை பேசுவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க மாட்டோம்.
இல்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பல லெசன் லேர்னிங் அப்புறம் தானே வரும். ஸ்ட்ரெயிட்டாவே ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இன்சிடென்ட்ல வராது இல்லையா?
இல்ல, அது அந்த நாய் வந்து எங்க போய் படிச்சது? அன்னைக்கு தான் அதுவே படிச்சிருக்கு.
இல்ல, இதுக்கு முன்னாடி அந்த நாய் ஒருவேளை எங்கேயாவது உட்கார்ந்திருந்தா உங்களுக்கு முன்னால அந்த சமயத்துல நீங்க பாத்துருக்கலாம். மனுஷனுக்கு அப்படித்தானே இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்ல வந்து நம்ம சில விஷயம் சரியா ஹேண்டில் பண்ண முடியும்.
நாய் வந்து எங்க போய் படிச்சது? அன்னைக்கு தான் அதுவே படிச்சிருக்கு.
அப்புறம் சில லெசன் லேர்னிங் அப்புறம் தான் சில டஃப் டஃப் சுச்சுவேஷன், small small situation handle பண்ணிடலாம். பட் டஃப் சுச்சுவேஷன்ஸ் வந்து
இல்ல, நீங்க முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான்டா இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றது கொஞ்சம் கஷ்டமாயிரும். இப்ப அந்த நேரத்தை நீங்க சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணும் பொழுது சூழ்நிலையை உங்களுக்குள்ள இருந்து அந்த எனர்ஜி கிரியேட் பண்ணிடும். ஆனா இதெல்லாம் அந்த சூழ்நிலை தான் அப்படி எனர்ஜி கிரியேட் பண்ணது ஒழிய நாம் பிளான் பண்ணி இதுக்கு முன்னால அப்படிதான் டீல் பண்ணோம், இப்போ மட்டும் தான் டீல் பண்றோம்னு நினைச்சோன்னா சொதப்பிடும், அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடும். ஆமா, அதனால அந்த நேரத்துல நீங்க வந்து வேற வழி இல்லை, நம்ம அவங்கள எப்படியோ ஃபேஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு எண்ணத்துல வரும்பொழுது அந்த சூழ்நிலையோட இது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஏதோ ஒரு ரியாக்ஷன் தானா வந்துடும். நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணி எல்லாம் நம்ம செய்ய முடியாது. அவ்வளவு தூரம் பிளான் பண்ற இது இது என்ன இருந்ததுனா தான் அது அந்த பக்கமே வராது. அது முதல்ல வீட்டுல இந்த பக்கம் போனா நம்ம மாட்டிக்கிடுவோம்னு தெரிஞ்சு வீட்டுல இருந்துரும். அந்த மாதிரி எல்லாம் அது வந்து அவ்வளவு தூரம் எல்லாம் செயல்படுற அளவுக்கு இல்லை. ஏற்கனவே பிளான் பண்ணி எல்லாம் நம்ம செய்ய முடியாது. அவ்வளவு தூரம் பிளான் பண்ற இது இது என்ன இருந்தாலும் அது அந்த பக்கமே வராது. முதல்ல வீட்டுல இந்த பக்கம் போனா நம்ம மாட்டிக்கிடுவோம்னு தெரிஞ்சு வீட்டுல இருந்துரும்.
இல்ல சார் கேட்டதுல ஜஸ்ட் மறுபடியும் கேட்கிறேன், அந்த சூழ்நிலையில இருந்து ஒரு எனர்ஜி நமக்குள்ள வரும்னு சொல்றீங்க இல்லையா? அப்படின்னா அது எல்லாருக்கும் தானே வரும். அப்பனா அப்போ ஏன் வந்து எல்லாரும் வெற்றி பெற மாட்டேங்கிறாங்க?
எல்லாருக்கும் வரும்.
அப்படின்னா சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலு இடத்துல விழுந்தாதான் ஓகே இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணுங்கிற ஒரு அறிவு வரும். அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொன்னு வந்தா நம்ம வந்து வெற்றிகரமா செயல்படுத்துற ஒரு பக்குவம் வரும்னு சொல்றாரு. இப்ப நீங்களும் சொல்றீங்க நாய்க்கே வ- வந்திருக்கு ஃபர்ஸ்ட் டைம், நமக்கு வராதுன்னு சொல்றீங்க. அப்பனா எல்லாருக்கும் வந்திருக்கணும் இல்லையா? அப்பனா ஏன் வந்து
இல்ல, சூழ்நிலை வந்து எல்லாமே வெற்றிகரமான சூழ்நிலைங்கிற மாதிரி சொல்ல முடியல. சூழ்நிலை வந்து சிலதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், சிலது கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலைலாம் இருக்கும். அப்போ இருந்தாலுமே என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க மறந்து புறக்கணிச்சு அந்த சூழ்நிலையில ஈடுபடக்கூடிய கெப்பாசிட்டி புரிஞ்சுக்கிட்டோம்னு அது சொல்றோம். சூழ்நிலையை சக்சஸ்ஃபுல்லா வெற்றி பெறதுங்கிறது அது அடுத்த கட்டம். இப்ப அதுக்காக நீங்க வந்து நீங்க வீட்டு வாசல்ல நிப்பாட்டினா பைக்கு பைக்கு காலையில வந்தோம்னா காணல, டென்ஷன் வரதான் செய்யும். பட் இருந்தாலும் பொறுமையா தேடின உடனே அதுக்காக உடனே கிடைச்சிட போறது இல்லை. அதுக்கு நிறைய ப்ராசஸ் பண்ணி அந்த ப்ராசஸுடைய விலை முடிவுல தான் நீங்க அதை சக்சஸ் ஆக முடியும். அதனால அது வந்து டைம் எடுக்கும். சிலது வந்து எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்லாம் டைம் எடுக்கும். சைக்கலாஜிக்கலா வந்து ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் எல்லாம் போயிடும். நீங்க வந்து அது முக்கியமே இல்லைன்னே தெரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அது முக்கியத்துவத்தை இழந்துடும். சைக்கலாஜிக்கலாக மட்டும் அண்டர்ஸ்டாண்டிங்னால எல்லாமே சால்வ் ஆயிடும். நீங்க சைக்கலாஜிக்கலா ஒண்ணுமே வேணும். இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த நாயவே வந்து முதல்ல பயத்துல தான் இருக்கும். அது பயம் இல்லாமலாம் இருக்கும், பயம் வரத்தான் செய்யும். பயம் நமக்கு தேவையில்லைன்னு முடிச்சாங்க பயத்தோட்டு வெளியே வந்துடுது பார்த்தீங்களா. வெளியே வந்து அடுத்த கிரியே எமோஷனை கிரியேட் பண்ற அளவுக்கு அது வேக்கம் ஆயிருது. அது அப்போ புது பிக்சர் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருது. இப்போ இதே என்னன்னு சொல்லி சொன்னா அது வந்து எந்த இதுக்குமே பண்ண வேண்டியதில்லை. அது சைக்கலாஜிக்கல்ங்கிறது வந்து எப்பவுமே ஒரு இமேஜின் தான், ஒரு ஒரு ரியாக்ஷன் தான் அது. அதனால அந்த ரியாக்ஷன் வந்து ஒரு கான்கிரீட்டானது கிடையாது, ஒரு தன் வந்து போகக்கூடிய ஒரு அம்சம் தான். அதனால மனசை பொறுத்தவரை எல்லா எமோஷனுமே வந்து போகக்கூடியது தான். பெர்மனண்டா அங்கே ஒன்றும் உட்கார்ந்து இருக்குன்னு கிடையாது. அதனால சைக்கலாஜிக்கலாக நம்ம எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுவே சரியாயிரும். அதனால நம்ம வந்து இப்போ ஒரு எமோஷன் வந்து இன்னொரு எமோஷனுக்கு மாறுறதெல்லாம் ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. ஆனால் ஃபிசிக்கலாக அப்படி கிடையாது. ஃபிசிக்கலெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறதுக்கும் இருக்கும்.
புரிஞ்சுங்க. நீங்க என்ன சொல்றீங்க, எஃபோர்ட் போட சொல்றீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டுருங்க, அப்புறம் வெற்றியோ தோல்வியோ அப்புறம் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் அந்த எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எமோஷன் வந்து சப்போர்ட் பண்ணும்.
ஓகே
அந்த எஃபர்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுற எமோஷன் உங்களுக்கு இருந்து வந்துடும். இந்த இடத்துல இப்படி தான் செயல்படணுங்கிற மாதிரி நீங்கள் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை டீல் பண்ணுறதுக்கு என்ன உண்டோ அதை நீங்கள் பண்ண முடியும்.
ஓகேங்க, புரிஞ்சு. இப்போ சின்ன இன்னொரு டாபிக். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிருக்கோம்.